ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய ஒடிசா ஃபேமிலியை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்க மாட்டேன் வீடியோவிலே. நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறா எப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். நான் பொதுவாக வீடியோ தான் எடுத்திருப்பேன். கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க. அதனால் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு அம்மா, அப்பா, ஸ்வைனோட வந்துட்டு அண்ணன் இறந்துட்டாங்க. அண்ணன் இல்லை, அண்ணி தான் இருக்காங்க. அப்புறம் அண்ணன் பையன் பேர் வந்துட்டு சும்மா கூப்பிட்றது வந்துட்டு தோனின்னு கூப்பிடுவாங்க. பேர் என்ன பேருன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இங்கே உள்ள பேர் எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது. இங்கே வந்துட்டு எப்படி தெரியுமா, பேரை வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல்லக்கூடாது. சொன்னால் ஏன் சொல்லுவாங்க, திட்ட மாட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் ஃபோனில் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். பேர் என்னன்னு கேட்டாங்க. இதுமாரி சொன்னேன். அம்மா பேர் அப்பா பேர் சொன்னேன்னா, எங்கள் அத்தை மாமா அம்மா அப்பான்னு நான் சொல்லுவேன். ஆனால் வந்துட்டு எனக்கு முறை வந்துட்டு அத்தை மாமா தானே வரும். அவங்க பேர் பெரியவங்க பேர் நம்ம சொல்லக்கூடாது. சொல்லும்போது அண்ணி சொன்னாங்க, என்ன இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. சொல்லக்கூடாதுன்ட்டு அவங்க தமிழில் சொல்லலை. தமிழ் இங்கே யாருக்குமே தெரியாது, எல்லாருக்குமே ஒடியா மட்டும்தான் தெரியும். தமிழ் தெரிகிறது எனக்கு பையனுக்கு மட்டும்தான் தமிழ் தெரியும், வேறு யாருக்கும் தமிழ் தெரியாது. நானாக தமிழ் பேசுவேன். கேட்டிருந்தாங்க, யார் கூட தமிழ் பேசுவீங்க அப்படின்னு கேட்டீங்க. யார் கூடவும் பேச முடியாது, யாருக்கும் புரியாது. ஆனால் நான் பேசுகிறத வச்சு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க இங்கே. நான் அதுக்காக நான் வந்துட்டு இங்கே உள்ள எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். எனக்கு இங்கே உள்ள பேச்சு ரொம்ப தான் பேச மாட்டேன். அதை வச்சு நானும் சொல்லுவேன். நான் பேசுகிறத அவங்களும் வச்சு புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் நான் வந்துட்டு எனக்கு தெரியலைன்னா தமிழ்லே பேசிடுவேன். நான் என்ன பண்ணுறது, வாயை ஊமை மாரி அசைக்க முடியாது என்னால். மழை பெஞ்சிட்டே இருக்குது பாருங்க, நல்லா இருக்கும் உண்மையில். இப்படியே இருந்து மழை பெய்தானே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கச கசன்ட்டு இருக்குது. இங்கே மழை காலம் மாதிரியே இருக்காது, ஆனால் மழை பெஞ்சிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. சரி, அவங்க பேர் ஃபஸ்ட்டு சொல்லிக்கலாம். என்ன பேருன்னா வந்துட்டு அப்பா பேர் வந்து நிஷக்கார் ஸ்வைன். ஸ்வைனுங்கிறது வந்துட்டு டைட்டில் நேம் தான், பேர் இல்லது, நிஷக்கார் மட்டும்தான். அடுத்து அம்மா பேர் வந்து நிருபமா ஸ்வைன். நிருபமா அம்மா பேர், ஸ்வைனுன்னு பக்கத்தில் சேர்த்து தான் சொல்லுவாங்க. அடுத்து அண்ணி பேர் வந்து புஷ்பிதா, மறந்துட்டேன், புஷ்பிதா ஸ்வைன் அண்ணி பேர். அப்புறம் வந்துட்டு அண்ணன் பையன் பேர் வந்துட்டு எனக்கு தெரியல, மறதியாக இருக்குது. ஆனால் வந்துட்டு தோனின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு கிரிக்கெட் பிளேயருங்கிறதுனால அந்த பேர் வச்சு கூப்பிட்டு பழக்கமாக போயிட்டு.
அடுத்து வந்துட்டு அண்ணன், ஸ்வைனோட அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாங்க, இறந்துட்டாங்கல்ல, அவங்க பேர் வந்துட்டு ராசேந்திர பிரசாத் ஸ்வைன். அடுத்து என் பேர் வந்து உமா ஸ்வைன், உமா ஸ்வைன் என் பேர். அடுத்து புவா பேர் வந்து சாய் சுதர்சன் ஸ்வைன். இந்த டைட்டில் நேம் தான் நான் வச்சு ஸ்வைனை கூப்பிட்றது. அது நிஜமாக அது பேர் கிடையாது, டைட்டில் நேம் தான். ஃபேமிலி டைட்டில் நேம் வரும்ல, அதுதான். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பூவாங்கிறது வந்துட்டு, பூவா வந்துட்டு பூவாவோட பேர் கிடையாது. பூவா வந்துட்டு இந்த ஊரில் வந்துட்டு ஒரு பையனை கூப்பிடுவாங்கள்ல, சின்ன குழந்த பையன். நம்ம ஊரில் வந்துட்டு தம்பி, சின்ன குழந்தை எப்படி கூப்பிடுவோம்? தம்பி செல்லம்மா, தம்பி, புள்ள, பையா, அப்பு அப்படின்னு கூப்பிடுவோம்ல. அந்த மாதிரில அங்கே ஒடிசாவில் வந்துட்டு பூவான்னு கூப்பிடுவாங்க. பொண்ணை வந்துட்டு, பொண்ணை எப்படி கூப்பிடுவாங்கன்னா ஜுவான்னு கூப்பிடுவாங்க. அப்படி தான் கூப்பிடுவாங்க. எனக்கு அவங்க கூப்பிட்றதுனால எனக்கு பழக்கமாயிட்டு, அதனால தான் நானும் பூவா பூவான்னு கூப்பிடுவேன். எல்லாருமே அப்படி தான் கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு போனாலுமே நான் அப்படி தான் கூப்பிடுவேன். அவங்களுமே அப்படி தான் கூப்பிடுறாங்க. எங்கள் ஊர்லேயுமே நான் அப்படி தான் கூப்பிட்றாங்க. நம்ம ஃபேமிலிக்குள்ளே மட்டும் தான் அப்படி கூப்பிடுவாங்க. இதுவே வெளியில் யாராவது கூப்பிட்டாக்கா சாய் சாய் சாயின்னு தான் கூப்பிடுவாங்க. பூவாவை சாய் நீ சாய் அப்படி தான் கூப்பிடுவாங்க. நான் எப்படி கூப்பிடுவேன்? நிறைய பேர் வச்சு பூவா கூப்பிடுவேன் செல்லம்மா. நான் வந்துட்டு பூவாக்கு வந்துட்டு ஜின்னுமான்னு கூப்பிடுவேன். ஜின்னுமானா சின்ன பிள்ளையா இருந்தான், ரொம்ப பிறக்கும்போது அவனுக்கு ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தான். நான் கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், இவன் எப்படிம்மா பெருசாக வர போகிறான், ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறானம்மா. அதனால் வந்துட்டு அது நான் சேர்த்துக்கிட்டேன் உமான்னு. அதனால் ஜின்னுமா ஜின்னுமான்னு கூப்பிடுவேன் அவனை சில நேரம். அப்புறம் இன்னொரு பேர் வச்சு கூப்பிட்ருக்குறேன், பிடிச்சிமான்னு கூப்பிடுவேன். பிடிச்சிமான்னா அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூவாவை, அதனால அவனுக்கு பிடிச்சி நிறைய பேர் வச்சு கூப்பிடுவேன் நான் மட்டும். அப்புறம் பிடிச்சிமான்னு கூப்பிடுவேன், ஜின்னுமான்னு கூப்பிடுவேன், பஜ்ஜுனுன்னு கூப்பிடுவேன். பஜ்ஜுனுன்னா செல்லம்மா, தங்கம், பவுனு, வைரம் அப்படின்னு கூப்பிட்றாங்களே, அதில் நான் வந்துட்டு அவனை பவுனுன்னு கூப்பிடாம பஜ்ஜுனுன்னு கூப்பிடுவேன். என் வாயில் என்ன வருதோ அதெல்லாம் பூவா வச்சு நான் கூப்பிடுவேன். என்ன பேர் நான் கூப்பிட்றத பார்த்து இங்கே எல்லாருமே ஜின்னுமா ஜின்னுமான்னு கூப்பிடுவாங்க எல்லோரும். அம்மாவுமே அப்படி தான் கூப்பிடுவாங்க பூவாவை. அப்புறம் வேறு யார் பேர்லாம் அப்படி தான் கூப்பிட்டாங்க. பூவா வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எப்படி கூப்பிடுவாங்கன்னா, பூவா வந்துட்டு அப்பா எப்படி கூப்பிடுவாங்கன்னா, அப்புனு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்பா அப்பு அப்புன்னு கூப்பிடுவாங்க. அம்மா எப்பவுமே சாயின்னு தான் கூப்பிடும். அதேமாதிரி அக்கா வந்து சாய்மான்னு கூப்பிடுவா, அந்த அக்கா சாய்மான்னு கூப்பிடுவா.
அப்படி கூப்பிடுவாங்க. போக நிறைய பேர் வந்துருச்சு. ஆனால் உண்மையான பேர் சாய் சுதர்சன் தான். சாய் சுதர்சன் எப்படி வச்சாங்கன்னு கேட்டாங்கன்னா, நான் பேர் வைக்கல சாய் சுதர்சன்னு, ஸ்வைன் வச்ச பேர் தான் சாய் சுதர்சன்னு. அவன் எப்படி வச்சான்னு அவன் அப்போ வந்துட்டு அவனுக்கு மைண்டில் வந்த பேர் தான். என்னை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எனக்கு குழந்த பிறந்து அவங்க வந்து சர்டிஃபிகேட்டில் பேர் கொடுக்கணும்ல கேட்டாங்களாம், என்ன பேர் குழந்தையோட பேர் கேட்டாங்களாம். அப்போ வந்துட்டு ஸ்வைன் சொல்லியிருக்கிறான். இந்த சாய் சுதர்சன்னு பூவாக்கு நம்ம எப்படி கூப்பிட்டோம்னா, நான் ஆல்ரெடி என்னன்னாக்க குழந்த பையன் பிறந்தா நமக்கு என்ன குழந்த பிறக்கும்னு தெரியாதுல்ல, நம்ம பேர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியாது. பொண்ணு பிறந்தாலும் பையன் பிறந்தாலும் ஃபஸ்ட்டில் சாயின்னு வரணும் அப்படின்னு ஸ்வயன்கிட்ட சொல்லி வச்சுருந்தான் ஆரம்பத்துலேயே. அவனுமே சரின்ட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பையன் பிறந்ததுனால ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எனக்கு அப்போ எனக்கு தோணலை என்ன பேர் வைக்கிறதுன்ட்டு. என்கிட்ட வந்து கேட்டான், என்ன பேர் வைக்கணும், இரு நாம் டிசைட் பண்ணணும், நீ அவசரப்பட்டு நீ பேர் கொடுக்காத அப்படின்னா. ஏன்னா சர்டிஃபிகேட் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க, பர்த் சர்டிஃபிகேட் பேர் கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு அங்கே குழந்த பேர் கேட்டாங்க. உடனே வந்துட்டு அவன் என்ன சொல்லிட்டான்னா, கேட்குறாங்க அப்படின்ட்டு என்னகிட்டலாம் கேட்கல, வந்து ஃபஸ்ட்டு கேட்டுட்டு போயிட்டான். அப்புறம் மறுபடியும் வந்து கேட்டாங்கிறதாண்டியே சாய் சுதர்சன்னு சொல்லிட்டான். திடீர்னு சொன்னது தானே அந்த பேர் அவனுக்கு சாய் சுதர்சன். அவன் ஏன் அப்படி கேட்டேன், எதுக்குடா அந்த பேரை வச்சுன்னு கேட்டேன். சுதர்சனுங்கிறது ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கிறாங்களாம் இங்கே நம்ம தமிழ்நாடு சுதர்சன் இருக்கிறாங்க, விளாண்டுருக்குறாங்க, நம்ம இந்தியாவில் விளாண்டுருக்குறாங்க, இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக விளாண்டுருக்காங்க. யாருன்னா சுதர்சன்ட்டு, சாய் சுதர்சன்னு. அதனால சுதர்சன் அவனுக்கு பிடிச்ச பேர் வச்சுட்டான். எனக்குமே பிடிச்சிருந்தது சுதர்சன்னாக்கா வந்துட்டு அதோட மீனிங் என்னென்னா வந்துட்டு விஷ்ணு பகவான் கையில் வந்து கையில் வந்துட்டு சுதர்சன் சக்கரம் இருக்குன்னு தெரியுமா? சுதர்சன் சக்கரம், சுதர்சனா சுதர்சன் அப்படிங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுதர்சனாங்கிற லேடி பொண்ணுங்களுக்கு வைக்கலாம் சூப்பராக இருக்கும். அதேமாரி அவர் கையில் உள்ளது தான் சுதர்சன். சுதர்சனுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் எனக்குமே ஓகே ஆகிட்டு சரி பேர் மாற்ற வேண்டாம், அப்படியே சர்டிஃபிகேட் அப்படியே கொடுத்துருன்ட்டு அப்படியே அப்படியே கொடுத்தாச்சு, அப்படியே ஆயிடுச்சு. அவனோட பேர் அதுதான். என் பேர் வந்துட்டு உமா மட்டும்தான், உமா ஸ்வயனு தான். ஆனால் வந்துட்டு எனக்கு நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, நான் வந்து வித்தியாசமாக மாற்றி வச்சுட்டேன். எப்படின்னா வந்துட்டு என் பேர் வந்து ஸ்வயன் பேர் தான் எனக்கு ஃபஸ்ட்டில் வரணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால வந்துட்டு இது டைட்டில் நேம்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டேன் தெரியும், எனக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு. என்ன பண்ணேன், ஸ்வயன் பேர் தான் நினச்சிட்டு ஸ்வயன் உமா அப்படின்னு ஆதார் கார்டில் நான் தான் கொடுக்க சொல்லிட்டேன். எனக்கு ஆதார் கார்டில் வந்துட்டு ஸ்வயன் உமானு தான் இருக்குது. உமானு அந்த ஸ்வயனுன்னு அடுத்து தான் வரணும். எனக்கு வந்துட்டு ஒரு ஃபார்ம் கேட்டாங்க. எதுக்குனாக்கா கவர்மெண்ட்டில் வந்து பொண்ணுங்களுக்கு வந்துட்டு என்னமோ ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உதவித்தொகை என்னால் வாங்க முடியலை, ஏன்னா ஊருக்கு போயிட்டேன். அதுக்கு வந்துட்டு ஃபார்மில் வந்துட்டு ஆதார் கார்டில் பேர் வந்துட்டு ஸ்வயனுன்னு பிறகு தான் வரணும், முன்னாடி இருக்குது அப்படின்னு மாற்றி கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன் மாற்ற வேண்டாம், இருக்கிறதே இருக்கட்டும், ஸ்வயன் உமாவே இருக்கட்டும், எனக்கு சொல்கிறது ஈஸியாக இருக்குது. ஸ்வயன் உமாங்கிறது நல்லாயிருக்கும், உமா ஸ்வயனுங்கிறது அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்ட்டு இது இப்படியே இருக்கட்டுன்ட்டு நான் தான் சொல்லிட்டேன். அது மாத்திரை ஆதார் கார்டில் அப்படியே இருக்குது. இந்த பணத்தை கூட நான் எங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லணுன்னாக்கா அவ்வளோதான். பேர் சொல்லியாச்சு, யார் யாருன்னு சொல்லியாச்சு. இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க. அம்மா, அப்பா, தோனி, நான், ஸ்வைனு, அண்ணி, 6 பேர்.
6 பேர் இருக்கிறோம். 6 பேர் நாங்கள் இருக்கிறோம். அண்ணியோட ஹஸ்பண்ட் எப்படி இறந்தாங்கன்னா, அதை கேட்டேன், சுயன்கிட்ட கேட்டேன், எப்படிடா இறந்தாங்க அப்படின்னு. அண்ணன் வந்துட்டு பாய்சன் சாப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிறான். சும்மா சின்ன சண்டைன்னு நினைக்கிறான் அண்ணி கூட. அண்ணன் வந்துட்டு மும்பையில் வேலை பார்த்தாங்க. மும்பையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா வந்துட்டு ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்துட்டு அண்ணி வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அண்ணி அப்போ வந்துட்டு அண்ணன் குழந்த பிறந்துருச்சு அன்னிக்கு 2 வயசு, தோனிக்கு 2 வயசு இருக்கும்போது அண்ணி வந்துட்டு ஏதோ சின்ன சண்டை, மும்பை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்களாம். அண்ணன் வந்துட்டு இல்லை வேண்டாம், நான் நெக்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாங்களாம். அண்ணி வந்துட்டு பிடிவாதமாக இல்லை நானும் வருவோம் அப்படின்னாங்களாம். ஏதோ ஒரு சின்ன சண்டை போல் அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, கோச்சிட்டு போய் அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அண்ணி கோச்சிட்டு போனோம்னா அண்ணன் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்ருக்காங்க, வீட்டுக்கு வந்தோன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அப்படின்னு தான் சொல்கிறோம், அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. இதுதான் நான் கேட்டான். வரலன்னது கோச்சிட்டு அண்ணன் என்ன பண்ணிருச்சுனாக்கா வந்துட்டு மருந்து சாப்பிட்டுட்டு போய் போய் வந்துட்டு போய் கட்டிலில் படுத்துருச்சான். ரொம்ப நேரமாக எந்திரிக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் எழுப்பிட்டதுக்கப்புறம் மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனாங்களாம். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிற வழியிலே முடிஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் போகிற வழியில முடியலை, ஐசியூவில் வச்சுருந்தாங்களாம். கொஞ்ச நாளைக்கு ஒரு வாரம் இருந்தாராம். அதுக்கப்புறம் இறந்துட்டாராம். இறந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிட்டு அண்ணனும் அண்ணி பாவம் லைஃப் இப்படி ஆயிடுச்சு. அப்போ வந்து தோனிக்கு 2 வயசு இறக்கக்குள்ள அப்போ அன்னைக்கு என்ன வயசு ரொம்ப கம்மியாக தானே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய அண்ணா சுயனுக்குன்னு ஒரு சின்ன அண்ணா ஒன்று இருந்தாங்க. சின்ன அண்ணா வந்துட்டு என்ன படிச்சிருக்காங்கன்ட்டாக்கா லாயருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன அண்ணா லாயருக்கு படிச்சுட்டு அதே மாதிரியே அவங்க அண்ணா கூட மும்பையில் வேலை பார்த்தாங்களாம், பெரிய அண்ணா கூட. அப்போ பெரிய அண்ணாவுக்கு முன்னாடி சின்ன அண்ணா இறந்துட்டாங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா அதே மாதிரி மருந்து குடிச்சிட்டு தான் இறந்துருக்காங்க. இந்த வீட்டில் மருந்துன்னா நினச்ச இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த வயலில் வந்துட்டு நெல்லுக்கு போடுறது, அந்த காய்கறியெல்லாம் போடுவோம்ல, அதுக்கு போடுற பூச்சி மருந்து தான் எடுத்து குடிச்சிருக்குறாங்க. சின்ன அண்ணா எப்படி இருந்தாங்கன்னா மும்பையில் இருந்துட்டு வந்தாங்களாம். வந்துட்டு ஒரு வாரம் தான் இருந்தாங்களாம். யார் கூட ஒழுங்காக பேசலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். என்ன பண்ணாங்கன்னா மேலே தூங்கலான்ட்டு மேலே போய் தூங்கியிருக்கு சின்னண்ணா. அப்போ இவனுக்கு வந்துட்டு 15 வயசு என்னமோ தான் சொன்னான், ரொம்ப வயசு கம்மி தான். மேலே போயிட்டு தூங்கியிருக்கிறான், இவனும் போய் தூங்கியிருக்கிறான். அண்ணன் வந்துட்டு மருந்து குடிச்சது இவனுக்கு தெரியாது. 2 பேருமே தூங்கியிருக்கிறாங்க ஒன்றா. வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்துச்சான். என்னென்னு போய் இவன் கேட்டிருக்கிறான். இந்த மாதிரி நான் பாய்சன் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சின்ன சொல்லியிருக்கிறாங்க. உடனே சுவைனை கீழே ஓடி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்களாம். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ரொம்ப செலவு பண்ணியிருக்கிறாங்க. சின்னண்ணாவுக்கும் ரொம்ப செலவு பண்ணாங்களாம். மருந்து குடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப செலவு பண்ணாங்களாம். காப்பாற்ற முடியல. கொஞ்ச நாளைக்கு வச்சுருந்தாங்களாம்.
என்ன ஹாஸ்பிட்டல், புவனேஸ்வர் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்த்துருக்காங்க, ப்ரைவேட்டில் தான் பார்த்துருக்காங்க. இருந்தாலுமே இறந்துட்டாங்களாம். அவங்களும் மருந்து குடிச்சிட்டே இருந்தாங்க. அது என்ன காரணம்னே தெரியல, எதனால இறந்தாங்கன்னே தெரியல. அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது எனக்கு இன்னுமே. எனக்கு வந்துட்டு அது கிளியர் பண்ணிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது தெரிஞ்சுட்டு எதனால் இறந்தாங்கன்ட்டு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன். இப்போ வரையிலும் யோசிச்சுட்டே இருப்பேன் எதனால் இறந்தாங்க அப்படின்ட்டு. சுயன்கிட்ட கேட்டால் எதனால் இறந்தாங்கன்னு, எதனாலும் தெரியலை, கண்டுபிடிக்க முடியலங்கிறான். மும்பை போயிட்டு வந்து அப்போ மும்பை அங்கே வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைன்னு கேட்டேன், இல்லை அப்படிங்கிறான். அப்போ ஊருக்கு வந்து ஒரு வாரத்தில் வந்துட்டு இங்கே வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக கூட சண்டை போட்டாங்க, இல்லைங்கிறான். எதுவுமே நல்லா தான் இருந்தது. ஆனால் மேலே தூங்கும்போது ஈவினிங் டைம் தான் போனாங்களாம். 6-7 மணிக்குள்ளே மருந்து குடிச்சிட்டாங்களாம் அப்படிங்கிறான். அந்த காரணமே தெரியல. இவங்களும் அதை வந்துட்டு ரிஸ்க் எடுக்கலை, எதனால் இறந்தாங்கன்ட்டு. உண்மையில எனக்கு தான் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது எதனால் இறந்து. அதனால் இந்த வீட்டில் 2 பேராக இருந்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த வீட்டுக்கு நான் சொல்லியிருப்பேன், லவ் சொல்லியிருப்பேன், ஆண் வாரிசே இருக்காது இந்த வீட்டில் அப்படின்னு. அதுதான் உண்மை. ஏன்னா இறந்துட்டாங்களா. அப்புறம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டில் ஒரு பையன் பிறந்திருக்கு, ஒரு 2 வயசு 3 அது இறந்துருச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்துட்டு மறுபடியும் ஒரு பையன் பிறந்திருக்கு, இறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய அண்ணா, அதான் பெரிய அண்ணா அதுவும் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் சின்ன அண்ணா, அதுவும் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு இருக்கு, அக்கா. ஸோ எனக்கு அக்கா ஒன்று இருக்குது. அக்கா வீட்டிலலாம் போயிருக்கிறேன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அக்கா இருக்கிறாங்க. அக்காவுக்கு அடுத்து ஸ்வைனு. ஸ்வைனுக்கு தான் நான் உண்மையில் நான் இப்போ வரையும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறது. ஏன் பயப்படலை, ஏன்னா வந்து எதுக்கு பயப்படலைன்னா, நான் வந்துட்டு இந்த ஊரில் தான் பொண்ணு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தூரத்துலேருந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது. எனக்கு கடவுள் இந்த மாதிரி எனக்கு லைஃப்பை கொடுத்து இந்த மாதிரி எனக்கு பாதியிலே விட மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயமெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரியாது, எங்கள் அம்மா பயந்துடும். ஏன்னா நான் ஃபேமிலியை பற்றி சொல்லணுங்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். இதில் வந்து நம்பிக்கை இருந்தால் நம்பிடுங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. நான் இதை பெருசாக நான் எடுத்துக்கல. நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருப்பான் ஸ்வைனு. அவனுக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் நான் விட மாட்டேன். ஏன்னா என்னோட ஒவ்வொருத்தருக்கு ஜாதகம், நம்மளோட ஜாதகம் வந்துட்டு அவனுக்கு ஆயுள் கூடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? பொண்டாட்டியோட ஜாதகம் வந்துட்டு புருஷனுக்கு ஆயுள் கூடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து எங்கள் ஊரில் என் ஜாதகத்தில் எனக்கு மஞ்சள் பாக்கியமே இல்லைன்ட்டு சொன்னாங்க. அது உண்மை தான், அதை நான் நம்புகிறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு மஞ்சள் கயிறை நான் போடலை பாருங்களேன், அது உண்மை தானே. இங்கே யாருமே மஞ்சள் குளிக்க மாட்டாங்க, மஞ்சள் கயிறு போட மாட்டாங்க. இது ரெண்டுமே இந்த ஒடிசாவில் கிடையாது. கருப்பு மணி தான் போடுவாங்க, மஞ்சள் குளிக்க மாட்டாங்க முகத்துக்குலாம். அது உண்மை தான். நான் மஞ்சளை உண்மையில நான் நம்ம ஊர் பொண்ணுங்களாம் கல்யாணம் பண்ணி மஞ்சள் கயிறு போட்டு மஞ்சள்லாம் மூஞ்சில் பூசணும். அது எனக்கு இல்லை தான், எனக்கு உண்மை தானே. எனக்கு மஞ்சள் பாக்கியமே இல்லை. அப்போனா எனக்கு வந்துட்டு கடவுள் வந்துட்டு எனக்கு ஆரம்பத்திலே தான் இங்கே தான்ட்டு எனக்கு முடிவு பண்ணிட்டாரு என் விஷயத்தில். அதை வந்துட்டு யாராலையும் தடுக்க முடியாது.
எனக்கு ஒடிசா தான் என்னோடய லைஃப்ன்ட்டு தெரிஞ்சு போச்சு. எனக்கு உண்மையில எனக்கு இங்கே தான் லைஃப்னு தெரிஞ்சிருந்தாக்க நான் இங்கேயே நான் பிறந்திருக்கணும். ஏன்னா இங்கே உள்ள பழக்க வழக்கம்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொன்றுமே எனக்கு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே நான் நல்லா தான் இருக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது? அதுதான் அது வந்து இன்னுமே அவங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க தானே. அப்புறம் அக்கா இருக்கிறாங்கன்னாங்களா, அக்காவுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஆனால் குழந்தைங்க இல்லை. அக்கா என்ன படிச்சிருக்காங்கன்னா பிஏ தான் படிச்சிருக்கிறாங்க அக்கா. ஓரளவுக்கு இங்கே எல்லாருமே படிச்சிருக்காங்க. ஸ்வைன் வந்துட்டு 12th முடித்து அதுக்கப்புறம் ஏதோ பண்ணியிருக்கிறான், அவன் என்னன்னு தெரியலை சொல்லுது. இங்கே வந்துட்டு 12th 13 14எல்லாம் படிப்பு உண்டான். 12வதுக்கு அடுத்து நமக்கு வந்துட்டு 12வதோட முடிச்சுட்டு இங்கே வந்து 13வது 14வதெல்லாம் இருக்குது. இந்த படிப்பை பற்றி எனக்கு ஓரளவுக்கு ஒன்றும் புரியலை எனக்கு. அதில் வந்து 13வது என்னமோ சொன்னால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கல. அதை பார்த்தேன், ஸ்கூல் சர்டிஃபிகேட் பார்த்தேன், இருந்துச்சு. டிசியை பார்த்தேன், டிசியெல்லாம் இருக்குது உனக்கு இருந்துச்சு, பார்த்தேன். அவ்வளோதான். வேறு என்ன ஃபேமிலியை பற்றி சொல்கிறது? உங்கள் ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான், இவ்வளோ தான் சொன்னான். எங்கள் தாத்தா ஆத்தாவெல்லாம் இங்கே தான் இருந்துருக்குறாங்க. தாத்தானா ஸோ என்னோடய தாத்தா பாட்டி இருக்கிறாங்களோ அவங்க தான் இங்கே தான் இருந்தாங்க, இங்கே தான் இறந்தாங்க. அவ்வளோதான். வேறு என்ன? சரி, ஓகே, அவ்வளோ. இந்த முடிச்சுக்கலாம் வீடியோவை. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அம்மா யாருன்னு நான் வீடியோவில் பார்த்து காட்டியிருப்பேன் நான். அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும், அண்ணி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க இவ்வளோலாம். நான் வந்து குறிப்பாக போய் நம்ம அவங்கள்ட்ட எங்கள் அண்ணிட்டு போய் அவங்க வேலையாக பார்த்துட்ருக்காங்க. நம்ம போய் செல்ல ஆளுமா போய் நிற்க முடியாது பாருங்கள். எப்போ பார்த்தாலும் வேலையாக தான் பார்த்துட்ருப்பாங்க. அதனால் நம்ம போய் நின்று போய் வீடியோ எடுக்க முடியாது. வேலை பார்த்துட்டு இவங்க தான் அம்மா. அம்மாவுக்கு வந்து ரொம்ப வயசெல்லாம் அவ்வளோ வயசு கம்மி தான். எத்தனை குழந்த பிறந்திருக்கு அம்மாவுக்கு, பாவம் தானே அவங்க. அதனாலே அவங்க உடம்பு யாருக்கும் ஒரு குழந்த பிறந்தாலே நமக்கு தெரியும் உடம்போட எப்படி பாடி கண்டிஷன் எப்படி ஆகும்னு. அவங்க ஒரு பையனுக்காகண்டியே ஒரு வீட்டு வாரிசுக்காகண்டியே நம்ம திரும்ப திரும்ப ஒரு குழந்தை இறந்துச்சுன்னா திரும்ப திரும்ப நமக்கு பெற்றுக்கிற மாதிரி தானே வரும். அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், நம்மளாம் எனக்கெல்லாம் ஒரு குழந்தை பிறந்து அடுத்து நெக்ஸ்ட் குழந்தைக்கு நல்லா பிளானே இல்லை, முடியாது, வாய்ப்பே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். எனக்கு ஆப்ரேஷன் தான் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இருந்தாலுமே இவங்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் தான், மனசு தைரியம் தான். இவங்களுக்கெல்லாம் சுகப்பிரசவம் இருந்தாலுமே அந்த வலி எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் அடுத்த குழந்தைக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களெல்லாம் நிஜமாக சொல்லணும்னா பாராட்டணும் உண்மையில். கஷ்டப்பட்டு உடம்பு பாருங்கள், ரொம்ப சாப்பாடு இல்லை, ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாடை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் எவ்வளோன்ட்டு. இவ்வளவு தான் இருக்கும் டீ, இவ்வளோ சாப்பாடு, வாரத்துக்கு 3 நாள் விரதம். இப்படி போனால் எப்படி எனர்ஜி கிடைக்கும் உடம்புல? பார்த்தீங்களா எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறாங்க, எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்க.
ரொம்ப வந்துட்டு ஒல்லியாகிட்டாங்க எல்லாருமே. இப்படி இருந்து உடம்பு வந்துட்டு எனர்ஜி இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கூட்டிக்கிட்டே இருக்கிறது. கூட்டிக்கிட்டே இருந்தால் முதுகு கூனையாக தான் போகும். கூனியே போயிட்டு எப்பயுமே எங்கள் அம்மா கூட்டிக்கிட்டே தான் இருக்கும். என்ன தான் இருக்குன்னு தெரியல. தரையில் குப்பை கிடக்கக்கூடாது, உடனே அம்மா கூட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. பேச முடியல, மூச்சு இப்போ பாருங்க, திரும்பி திரும்பி தூங்குறான். அம்மாவுக்கும் முதுகு வளைஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா. அப்பாவுக்கு எப்படி வயசு எப்படி கரெக்டாக இருக்குது. அம்மாவுக்கு பார்த்தீங்களா, அம்மா அப்பா எப்படி இருக்குது. ஆனால் வந்துட்டு அம்மாவோட பெரியம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க, அம்மாவுக்கு அக்கா. அவங்கள பார்த்தீங்கன்னா தங்கச்சின்னு சொல்லலாம், அப்படி இருக்கிறாங்க. வயசாகாமல் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா வயசான மாதிரி இருக்குது, அம்மாவுக்கு வயசாகலை. அவங்க புள்ள நிறைய குழந்தைங்க வந்துட்டு யாருக்குமே தெரியும் குழந்த பிறந்தா எப்படி உடம்பு எப்படி இருக்குன்ட்டு, அது மாதிரி தான் ஆயிடுச்சு. வேற என்ன, அவ்வளோதான். சரி ஓகே, ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்துட்டு சொல்லிட்டேன், ஓரளவுக்கு சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை வரையும் நான் சொல்லிட்டேன். ஓகே, இந்த வீடியோ இப்போட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, tata.